வணக்கம் தோழர்களே. முத நாளே மோடியை முடிச்சு விட்டுருக்குறாங்க, பதற வச்சு கதற விட்டுருக்குறாங்க, ரத்தம் கக்க விட்டுருக்குறாங்கன்னா பாருங்களே. இருநூத்தி நாற்பத்தி ஓரு இந்தியா கூட்டணி எம்பிக்களும் பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே வாசல்ல நின்று அரசியல் சாசன சட்டத்தினுடைய அந்த சின்ன புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம்னு ரோட்ல நின்று அவங்க போட்ட முழக்கமும் ஆர்ப்பாட்டமும் டெல்லியவே அதிர வச்சிருக்குன்னா பாத்துக்கோங்க. அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உள்ள போய் நின்னுட்டு மோடி பதவி ஏற்க வரும்போது கையில அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை உயர்த்தி பிடிச்சு அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்னு கோஷம் எழுப்பி சும்மா கதற விட்டுருக்காங்க காவிங்களை. இது ஒரு பக்கம் நடந்தும் போது கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ள வர அவரையும் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு முத முதல்ல நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் நடக்க போகுது இல்லையா, அதுல பதவி ஏற்க போறதுக்கு முன்னாடி மோடி பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாரு. பத்திரிகையாளர்கிட்ட பேசுறதுன்னா அவர் என்ன பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட பேச போறாரு? நாலு மைக்கு முன்னாடி இருப்போம், அதுல ஏதாவது கத்திட்டு போவாரு. அது மாதிரி அவர் கத்துறாரு. கத்திட்டு போனதை வச்சு கலாய்க்கப்பட்டிருக்காரு நம்முடைய மோடி. ஏற்கனவே காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே லெப்ட்ல தட்டுறவரு, லெப்ட்ல தட்டி உண்டுலன்னு ஓட விடுவாரு. இன்னைக்கு முடிச்சு விட்டுருக்காரு. எக்ஸ் தளத்துல மோடிய கதற விட்டுருக்கிறாரு. அப்படியான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி முடிச்சிட்டு மோடி குரூப்பு முத நாளே முக்கி முணங்கி திக்கி திசை தெரியாம போயிருக்கு. இதுக்கு இடையில நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மோடி அவர்களை கலாய்ச்சது இருக்கு பாருங்க, அதுதாங்க இந்த ஆண்டினுடைய பெஸ்ட் கலாய்ப்பு. அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாம கலாய்ச்சி விட்டுருக்காரு. இதெல்லாம் நம்ம பேசி ஆகணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல படு தோல்வியை சந்திச்சிருக்கு காவி கும்பல், இந்த அவங்க என்டிஏ கூட்டணி. அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தோல்வி வெற்றி ரெண்டும் வேற வேற. தோல்வியில படுதோல்வி இருக்கும், வெற்றியில அமோக வெற்றி இருக்கும். ஆனா இது ரெண்டும் கட்டானா ஒரு வெற்றி மோடிக்கு கிடைச்சது. மக்கள் மோடி வேண்டாம் என்று நிராகரித்தார்கள். மக்கள் மோடி இருக்கக்கூடாதுன்னு பார்த்தாங்க. மாநில கட்சிகளினுடைய காலில் விழுந்து ஒரு வகையா ஏதோ தொங்கிக்கோ புடிச்சுக்கோ அப்படின்னு ஒரு ஆட்சி அமைச்சிட்டு உட்கார்ந்துருந்தாரு. அதுலயும் இன்றைக்கு நடுங்க வச்சிருக்கிறாங்க. இத பேசாம நம்ம போக கூடாது. இன்றைக்கு நாடாளுமன்றத்துல முதல் நாள் கூட்டத்தொடர் ஆரம்பிக்குதுங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குற அன்னைக்கே இந்தியா கூட்டணி முடிவு பண்ணிருச்சு மோடியை முடிச்சு விட்டுறணும்னு. அதுலயும் சும்மா பத்து ஆண்டுகள் எதிர்கட்சியே இல்லாம மோடி இருந்தார்.
எதிர்கட்சி தலைவரே இல்லை, எதிர்கட்சியே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பெரும்பான்மை ஓட்டுகளை காங்கிரஸ் வாங்கவே இல்லை. அதனால எதிர்கட்சியே இல்லாம ஆடிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு எதிர்கட்சி இருக்கிறது மட்டும் இல்ல, எதிர்கட்சியினுடைய தலைவரா ராகுல் காந்தி நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுல என்ன பியூட்டி தெரியுமா? எதிர்கட்சி தலைவரா இல்லாத போதே ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல சும்மா பதற விட்டாரு காவி கும்பல, போட்டோவோட போய் அடிச்சு ஓட விட்டாரு. இன்னைக்கு அவரே எதிர்கட்சி தலைவர்னா அங்க மோடியினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. மோடி பாவம் பரிதாபத்திற்குரிய நிலைமையில தான் இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா உள்ள போறதுக்கு முன்னாடியே நேத்தே பேசிட்டாங்க போல இருக்கு, போறோம் கையில அரசியல் சாசன சட்டத்தோட போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஒரு கையில ஒரு சின்ன சிவப்பு கலர் புத்தகத்தை வச்சு மேடை மேடையா பேசிட்டு இருந்தாலும் ராகுல் காந்தி, அதே புத்தகத்தை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாங்கி கையில வச்சிருக்காங்க. அதை கையில வச்சுக்கிட்டு தான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே பார்லிமெண்ட் வாசல்ல நின்று இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் ஆர்ப்பாட்டத்தை பண்ணி இருக்கிறாங்க. அதோட இல்லாம அரசியல் சாசனத்தை காப்போம்னு சொன்னதுல மோடிக்கு பெரிய வைத்த வலியே வந்துருச்சு பாருங்களே.
संविधान की रक्षा हम करेंगे। हमारी constitution long live, our constitution long live. संविधान का रक्षा कौन करेंगे? संविधान की रक्षा कौन करेंगे?
பாத்தீங்கல்ல, சும்மா ஆரம்பமே அத்திரடியா இருக்கா. அந்தோட விடாங்க விடலைங்க. மோடி பேசுறாரு. என்ன பேசுறாரு? முத முதல்ல பதவி ஏற்க போறாரு, மூணாவது முறை பதவி ஏற்க போறேன்ற பெருமை வேற. நான்லாம் வந்து நேருவவே பின்னாடி தள்ளிட்டேன்னு அவரா கற்பனை பண்ணிக்கிறாரு. நேருவினுடைய கால் தூசிக்காகாதுங்க இந்த காவி கும்பல். ஆனா பாருங்க, அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு வந்து நின்று இன்னைக்கு போஸ் கொடுக்குறாரு, பேசுறாரு. நாலு நாலு மைக்கை வச்சுட்டாங்கன்னா அவர் பாட்டு பத்திரிகையாளர் சந்திப்புன்னு பேசியிருக்காரு. அவர் பாட்டுக்கு நீண்ட உரையை ஆத்திருக்காரு. வழக்கம் போல அவர் அப்படித்தானே ஆத்துவாரு. நீண்ட உரையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒத்துழைக்கணும், அப்பதான் வளமான பாரதத்தை உருவாக்க முடியும். வா வா இறங்கி வா இறங்கி வா, என்ன ஆட்ட ஆடுன நீ இன்னைக்கு இறங்கி வர வேண்டியதா போச்சா அப்படின்ற சூழ்நிலை அவருக்கு. எதிர்கட்சிகளிடமிருந்து ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பு எனக்கு வேண்டும்னாரு. அப்படியே இருந்தாலும் அடுத்து தள்ளிடுவாரு பாரு ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு. நாட்டை நாசமாக்கி நடுத்தருவை நிப்பாட்டி இருக்காரு. இவரு நாட்டை நல்லா ஆழ போறாரா, அதுக்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணுமா அப்படி வேற கதறி இருக்காரு. அதுக்கப்புறம் போற போக்குல ஒரு பிட்டை போட்டிருக்காரு. இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலம் ஆச்சு இந்தியாவுல எமர்ஜென்சி வந்து அறிவிக்கப்பட்டு இந்த நாடை வந்து துண்டு துண்டாக்கி ஜெயிலுக்கு நிறைய பேரை போட்டு பயங்கர நாசகரமா ஆக்குனாங்க இந்திரா காந்தி. அது நடந்து ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருக்காரு.
நீங்க ஆண்ட பத்து வருஷமாவே எமர்ஜென்சி தானே. இந்த நாடு நாசமா போச்சு, கல்வியில போச்சு, பொருளாதாரத்துல போச்சு, வேலை வாய்ப்புல போச்சு. இந்த நாட்டு மக்கள் நிம்மதியா வாழ முடியல, பெண்கள் பாதுகாப்பா இருக்க முடியல, ஒரு நேரம் சோறு தின்ன முடியல. நாற்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேலான இந்திய குழந்தைகள் சரிவிகித உணவு இல்லாம செத்துட்டு இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவர் வந்து பேசுறாரு, வந்து இந்த நாடு வந்து ஐம்பது வருஷம் ஆகி போச்சு, இதே நாள்ல தான் இருபத்தஞ்சாம் தேதி அம்மா இவங்க வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க, போச்சு அப்படித்தான் அப்படின்னு உருட்டிருக்காரு. இவ்வளவு உருட்டுனா போதாதா? காங்கிரஸ்ல மல்லிகார்ஜுன கார்கே யாரு? தென்னாட்டுக்காரரு, கர்நாடகத்துக்காரரு, சமூக நீதியை நன்கு தெரிந்தவர், வாசிக்க கூடியவர். மோடி மாதிரியான அரை வேக்காடுகளை நொட்டாங்கையில தட்டுவாரு, டொப்பு டொப்புன்னு அடிச்சுட்டு போவாரு. அவர் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது என்ன சம்பவம் தெரியுங்களா? எக்ஸ் தளத்துல போனீங்கன்னா தெரியுது, ஊரே சிரிக்குதுங்க. மோடியுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போற அளவுக்கு ஆயிப்போச்சு. அதுல அவர் என்ன கேட்டிருக்காரு, வழக்கம் போல மோடி பேசுறாரு, ஆனா என்ன படுதோல்வி அடைஞ்ச பிறகும் இந்த திமிரு குறையல, இந்த தெனாவட்டு குறையல மோடிக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு அவர் சொல்றாரு, மோடி எதெல்லாம் பேசியிருக்கணுங்க, எதை பேசியிருக்கணும்? இன்னைக்கு நீட்டு தேர்வுல பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் உள்ள புழங்கி இருக்கு, பத்து வருஷமா அந்த ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல்ல பல படிக்கிற மாணவர்களுடைய நேர்மையான இடங்கள் பறிக்கப்பட்டிருக்கு, கல்வி ஊழல் மலிஞ்சு போயிருக்கு, உயர்கல்வியை ஒண்ணும் இல்லாம ஆக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையெல்லாம் அவர் பேசவே இல்லை. இன்னைக்கு டெல்லி மட்டும் இல்ல, குஜராத், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் எல்லா பகுதியிலும், உத்தரப்பிரதேசம் எல்லா பகுதியிலும், பீகார் உட்பட மாணவர்கள் வெளியே வந்து நின்று போராட்டம் நடத்திருக்காங்க. இங்கே நாடாளுமன்றம் கூடக்கூடிய அதே வேளையில டெல்லியில இருக்கிற ஜந்தர் மந்தர்ல பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ், இடதுசாரி இயக்கங்கள்ல இருக்கிற அத்தனை மாணவர்களும் அங்க குவிஞ்சிருக்கிறாங்க. மோடிக்கு எதிராக பெரிய ரணகளமே ஆயிட்டு இருக்கு. ஆனா சத்தமே இல்லாம அதை பத்தி மோடி ஒரு வார்த்தை கூட பேசல. அதை கேக்குறாரு, ஏங்க இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல மிஸ்டர் மோடி அப்படின்னு கேக்குறாரு. அதை மட்டுமா கேட்டாரு, இன்னொன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மேற்கு வங்கத்துல ரயில் விபத்து நடந்துச்சு. ரயில் விபத்துல நூத்துக்கணக்கான பேர் செத்தாங்க. கடந்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளேயே ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ரயில் விபத்துல மாத்திரம் செத்து இருக்கிறாங்க. நாங்க வந்து வஜ்ரம்ன்ற ஒரு பாதுகாப்பு கருவி வச்சிருக்கோம், அது ரயிலவே பாதுகாக்குனாரு. ஆனா எதுவுமே நடக்கல. எல்லா இடங்களும் ரயில்வே துறையினுடைய மோசமான நடவடிக்கையின் காரணமாக மக்கள் படுகொலை செய்யப்பட்டு இருக்காங்க. இந்த இன்னொன்னு கூட பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஓட்ட உடசல் ரயில் பெட்டியை கொடுத்துட்டு வட இந்தியாவுக்கு நல்ல ரயில் பெட்டியை கொடுக்கிற கேடு கட்டத்தனத்தையும் இந்த ரயில்வே துறை பண்ணுச்சு, இந்த காவி கும்பல் பண்ணுது. இதை கேட்கிறாரு, ஏங்க இப்படி பேர் செத்துருக்காங்களே, ரயில்வேல வந்து ஒரு திராணியற்றவர்களாக இருக்கிறார்களே, அவர்கள் மக்களை ப பலி கொடுத்துட்டு இருக்காங்களே, இதை பத்தி எல்லாம் பேசலையே மோடி என்று அவர் வைக்கிறார். அடுத்து அவர் கேட்ட கேள்வி, பதிமூணு மாசம் ஆச்சு மணிப்பூர்ல கலவரம் ஏற்பட்டு பதிமூணு மாசம் ஆச்சு, இன்னும் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட மோடி பேசலையேன்றாரு. அவர் என்னைக்குங்க பேசினாரு? ரெண்டு மணிப்பூர் இளம் பெண்கள் அம்மனமாக்கி கொண்டு வந்து நிறுத்தினா ரோட்ல, நூத்துக்கணக்கான இளைஞர்கள் அந்த பெண்களை சுத்தி நின்னுக்கிட்டு ஆபாசமா அந்த பெண்ணுடைய மார்பையும் பிறப்புறுப்பையும் புடிச்சு ஆபாசம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியாவை கொதிச்சுச்சு. ஆனா மோடிக்கு கொதிக்கல. ஏன்னா மோடி மனுஷனே கிடையாது, அதிகாரத்திற்கு ஆசைப்படுகிற ஒரு சாதாரண ஆளு அது. அதனால அவர் பாட்டு கண்டுக்கவே இல்லை. யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன, எப்படி செத்தா எனக்கு என்ன அப்படின்னு வேடிக்கை பார்த்தாரு. ஒரு இந்தியாவினுடைய மகள்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட போது கொஞ்சம் கூட கூச்சப்படாம ஒரு அதிகாரத்துல உட்கார்ந்து இருந்தவர் தான் மோடி. அவர் எப்படி பேசுவாரு? அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இன்றைக்கும் அங்க முகாம்கள்ல இருக்கிறாங்க. முகாம்கள்ல விளக்கு இல்ல, சாப்பாடு இல்ல, மருந்து இல்ல, தண்ணி இல்ல, டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா அறுபதாயிரம் பேர் முகாம்கள்ல உட்கார்ந்துருக்காங்க, குழந்தை குட்டி அவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு. இதை குறித்து பேசுறதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம் மோடியிடம் இல்லை. இங்க தமிழ்நாட்டுல ஒரு பெரிய துயரம் நடந்துச்சுங்க. ஐம்பத்தெட்டு பேர் செத்து போனாங்க. கள்ளச்சாராயத்துல விஷச்சாராயத்துல ஐம்பத்தெட்டு பேர் செத்து போனாங்க. ஆனா மோடி மாதிரி ஓடி ஒழியில நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நின்னாரு. ஆமாயா, இது அரசினுடைய தவறு தான், அரசு எந்திரங்கள் இன்னும் கூடுதலா வேலை பார்த்திருக்கணும், இதை நான் ஏத்துக்கிறேன், அதுக்கு மாறாம இன்னும் நான் என்ன செய்யணும்ன்றத நான் செய்யறேன் அப்படின்னாரு. அந்த துணிச்சல் இருக்கணும் மோடிக்கு. மோடி சும்மா ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு பேசிக்கிட்டு மேடையில உருட்டிட்டு போவாரு, அப்புறம் எப்படி பேசுவாரு? இதை மட்டுமா, அஸ்ஸாம் மாநிலத்துல வெள்ளப்பெருக்குங்க, நாலு நாளா கடுமையான வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு, மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி பேசவே இல்லையே. தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்தாலும் பேச மாட்டாரு, அஸ்ஸாம்ல வெள்ளம் வந்தாலும் பேச மாட்டாரு. ஏன்னா மக்கள் நடுத்தருவுல நின்னா வேடிக்கை பார்ப்பாரு மோடி. இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பு ஒண்ணுமே இல்லாம போச்சு, இளைஞர்கள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க, அதை குறித்து அவர் பேசல. இந்தியாவினுடைய பணம் மதிப்பை இழந்து போயிருக்கிறது, இந்தியாவுடைய பணமே இல்ல, இந்தியா பணம் மதிப்பிழந்து போச்சு. ஒரு காலத்துல அறுபது ரூபா கொடுத்துட்டு இருந்தான், ஒரு டாலருக்கு அறுபது ரூபா. அன்னைக்கே சொன்னார் மோடி, அறுபது ரூபா அளவுக்கு நாட்டுடைய பண மதிப்பை குறைச்சிட்டாங்க, இந்தியா பணம் வீணா போச்சுன்னு. இப்ப எண்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிருச்சு. அவன் ஒரு டாலரு நம்ம எண்பத்தி மூணு ரூபாயும் சமம். இது இன்னும் கேடு கட்டத்தனம் இல்லையா? இதை பத்தி எல்லாம் பேசல மோடி. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டு நடத்தவே இல்லை, பத்தாண்டு நடத்தவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டுட்டு இருக்கோம், அதையும் நடத்துறதா பேசவே இல்லை. அவர் எதுவுமே பேசாம எமர்ஜென்சியை பேசுறாருன்னா எவ்வளவு கேடு கட்டத்தனம். இந்தியாவுல பற்றி எரிகிற பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கு பயந்து நடுங்கி ஓடி ஒழிகிற மோடி, இந்த நாட்டு மக்களினுடைய வளர்ச்சி குறித்தும் இந்த நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை குறித்தும் பேச தயங்குகிற மோடி இன்னைக்கு வெக்கமே இல்லாம நான் தான் பிரைம் மினிஸ்டர்னு வந்து நிக்கிறாரு. இதெல்லாம் எவ்வளவு கேடு கட்டதனம். அதனாலதான் மல்லிகார்ஜுன கார்கே பொலேர்னு ஒண்ணுல போட்டாரு பாருங்க. என்ன தெரியுமா? இந்திய மக்கள் வாழ்வாதாரத்தை எதிர்பார்க்கிறார்கள், அவர்கள் கோஷங்களை அல்ல என்று பேசினார். நீ கோஷம் போட்டுட்டுலாம் போக முடியாது, பிரைம் மினிஸ்டருக்கு ரோல் இருக்குல்ல, எதிர்கட்சியா கோஷம் போட்டு போறதுக்கு செஞ்சு காப்பாத்தணும்ல மக்களை. ஆனா நீங்க அதை செய்யாம கேடு கட்டுத்தனமா உட்காந்து கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு தாளிச்சு விட்டாருங்க.
ஜி அசிங்கப்பட்டாரு. அதோட ஜி உள்ள போய் பதவி ஏற்க போறாரு. அவர் அந்த மேடைக்கு போன உடனே நம்ம ஆளுங்க அந்த சோப்பு புஸ்தகத்தை தூக்கி வச்சுட்டு போட்ட கோஷத்துல சும்மா அள்ள விட்டு போச்சா நம்ம ஜிக்கு. தர்மேந்திர பிரதாப் இருக்கார் இல்லையா, அவர் யாரு? இந்த கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர். இவ்வளவு ஊழல் நடந்திருக்கும் போது வேடிக்கை பார்த்த கல்வி அமைச்சர். இந்தியாவினுடைய கல்வியை ஒன்றுமில்லாம ஆக்கணும் ஒரு மொன்ன கும்பல் அது. அவர் பதவி ஏற்க வர்றாராம், வச்சு செஞ்சிருக்காங்க இந்தியா கூட்டணி. ஸ்டாலின் தான் பங்குக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஐயா பேசினார்ல மோடிஜி, அதை பார்த்தேன், படிச்சேன், ரசிச்சேன். என்னவா பார்த்தேன், படிச்சேன், ரசிச்சேன். அப்புறம் அவர் ஏதோ எதிர்கட்சியில இருக்கிற மாதிரியும் இந்தியா கூட்டணி தான் ஆள்ற மாதிரியும் உருட்டினாரே, அதை பார்த்தோன்னே சிரிச்சுட்டேன்ற. பார்த்தேன், ரசிச்சேன், படிச்சேன், சிரிச்சேன் அப்படின்னு சிரிப்பா சிரிக்குது மோடியுடைய நிலைமை. நமக்கே வருத்தமா தாங்க இருக்கு. முத நாளையே முடிச்சு விடுற வேலை இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா வேற லெவல் வேலைங்க. நான்லாம் சந்தோஷமா இருக்கேன்ப்பா.